Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் கரிநாள் ஸ்பெஷல் விருந்தா egg biryani, pepper chicken, leg piece fry செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு லெக் பீஸ் ஃப்ரைக்கு மசாலா தடவி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம நாலு லெக் பீஸ்க்கு மசாலா தடவி வைக்கலாம். இதை ஃப்ரை பண்ண போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா அரை ஸ்பூன், தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கையில் நல்லா கலந்துட்டு இவன் நல்லா கலந்துட்டு ஒவ்வொரு லெக் பீஸாக எடுத்து நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிட வேண்டியது தான். எல்லா பக்கமும் படுற மாதிரி பொறுமையாக நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி கலந்து வச்சிடலாம். இதே போல் எல்லா லெக் பீஸையும் நம்ம இந்த மாதிரி மசாலா தடவி வச்சிடலாம். நல்லா ஒரு அரை மணி அரை மணி நேரம் மேலே ஊறுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரம் வச்சு மண்பானை வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரியட்டும். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து அரைச்சி சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம மூணு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாம் வெந்து கிரேவி பதத்துக்கு வரட்டும். நல்லா தொக்கு இந்த அளவுக்கு வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ முக்கால் கிலோ சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம்.
சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நம்ம இப்போ egg briyani செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அஞ்சு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்சு தூள் உப்பு, ஒரு பிஞ்சு மிளகாய் தூள், ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கலந்து கொடுங்க. இப்போ அதில் எக்கு போட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் மசாலா கோட் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எக்கு நல்லா வறுப்பட்டால் தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலா தடவி வச்சு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மசால் மசாலா தடவி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸ்லாம் சேர்த்துக்கலாம். லிட் போட்டு மூடி விடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம இப்போ அப்படியே சிக்கன் திருப்பி விடலாம். மறுபடியும் லிட் போட்டு மூடி விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. மறுபடியும் பரட்டி விடலாம். இதே போல் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கழித்து நல்லா எல்லா பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி மூடி வச்சிடலாம். சிக்கன் இந்த அளவுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கு பிறகு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீரல் போடாமல் முழுசாக சேர்த்துக்கிறேன். அப்போ ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா கலந்து விடலாம். ஸ்பூன் சீரகத்தூளும் ஒரு ஸ்பூன் பெப்பர் தூளும் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை தூவி கலந்து விடலாம். Pepper chicken ready.
நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். கருவேப்பிலை மேலே தூவி ஒரு பரட்டை பரட்டை எடுத்துடலாம். இப்போ நம்ம egg briyani செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எக்கு வறுக்கும் பொழுதே அரை கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருக்கேன். வாங்க இப்போ பிரியாணி தாளிச்சு விட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன், ஊற்றிக்கலாம். ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனஸ், ஒரு நாலு கிராம்பு, மூணு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். போட்ட ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிடலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்து வந்த உடனே நாலு பச்சை மிளகாயை கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு கத் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தேன். சீரக சம்பா அரிசி எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வார்ம் வாட்டராக எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் கணக்கு. நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன்.
பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. அரிசி போட்டு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்த பிறகு நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். குக்கருக்கு லிட் போட்டு விட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடும். பண்ணிடலாம். நம்முடைய கறி விருந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக leg piece ready, pepper chicken ready, egg biryani ready. இந்த மாதிரி சிம்பிளாகவும் சூப்பராகவும் உங்கள் வீட்டில் இந்த கறிநாள் அன்றைக்கி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.